ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம my we three ஆட்ஸில் இன்னும் வித்ட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணலாம், என்னென்னலாம் இப்போ பண்ணால் கரெக்டாக இருக்கும், எது எது பண்ணால் தப்பாக இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ தான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா இது யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி விட்டுருங்க. அப்புறம் உங்கள் சுய விருப்பத்தால் மட்டும் இது யூஸ் பண்ணுங்கள், மற்றபடி நான் சொல்கிறேன்னு நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். நம்ம my we three ads வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக நிறைய ப்ராப்ளம்ஸில் போயிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது, நிறைய பேர் அமௌண்ட்டு போட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒரு எக்ஸ்பிளைனும் சொல்ல போகிறோம் இன்றைக்கான வீடியோவில். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் பாருங்கள், தேவையில்லாதீங்க ஸ்கிப் பண்ணிட்டே போயிடலாம். சரிங்களா? My we three ads லைஃபாக இருக்கீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வித்ட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் இன்னும் சில நாட்களே இருக்குது. அதனால் வந்து பேமெண்ட் அதிகமாக சீக்கிரம் எடுத்தோடனே ஒரு நாலாந்தேதி யாருமே வித்ட்ரா போடாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் போனதுக்கப்புறம் போடுங்க. எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கரெக்டாக போகுது அப்படின்ற போது நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்போ வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு யாருமே இந்த மாதிரி போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு ஜூன் நாலாந்தேதியே வித்ட்ரா போடாதீங்க. என்னை பொறுத்தவரையும் என்னோடய ஒப்பீனியன் அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து இப்போ வந்து நிறைய பேர்த்த வந்து ஃப்ரீ என்ட்ரி லாகின் பண்ணுறதுக்கு நான் வந்து ரொம்ப உதவியாக இருப்பேன். உங்களுக்கு ஐடி க்ரியேட் பண்ணி தரத்துக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ஒன் கே அடிக்க போகிறோம். அதுக்கான ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு கிவ்வும் கொடுக்க போகிறோம். பிஎம் பின் பேசிக் மெம்பர் வந்து நான் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் மட்டும் பிஎம் பின்னாக இருக்கீங்க, யாரோ ஓப்பனிங் மெம்பர்லேருந்து பிஎம் பின் மாறணும் அப்படின்றவங்க வந்து மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அஞ்சு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக நான் வந்து நம்ம மெசேஜில் மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து ஒன் கே அடிக்கிற அன்றைக்கி வந்து நான் சூஸ் பண்ணுவேன். யார் கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து பிஎம் பின் நான் வந்து ஓப்பனாக நான் கொடுக்குறேன். அது நம்ம வீடியோலேயும் கொடுப்பேன். சரிங்களா கைஸ்? சரி கைஸ், அப்புறமேட்டு வந்து நம்ம இன்றைக்கான வீடியோவில் என்னென்னா ஒரு தெளிவான ஒரு ஒப்பீனியன் என்னென்னா, நம்ம ஆப்பில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது ப்ரோ. ஓப்பனாக சொல்லிட்டோம்னா நம்ம ஆப்பில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. எம்டி சார் வந்து இதுக்கான விளக்கம் எதுவும் கொடுக்கல. இன்னும் இத்தனை நாள் ஒன்றும் ஆகலை. ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு. இந்த மாதிரி நாங்கள் ஒன்றரை லட்ச ரூபா போட்டோம், எங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் வரல, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஒரு எக்ஸ்பிளைன் எதுவுமே சொல்லலை. அதனால் வந்து யாரும் பயப்படாதீங்க. நான் என்னை பொறுத்தவரையும் நான் சொல்கிறது என்னென்னா, போட்டவங்க ஓகே, அமௌண்ட்டு போடாதீங்க போடாதீங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒன்றரை லட்ச ரூபா அப்படின்றது போடாதீங்க. ஏன்னா அது வந்து நமக்கு பெரிய அமௌண்ட்டு. திடீர்னு ஏதோ ஒன்றுனா கூட நம்மளால் அதை வட்டி கூட கட்ட முடியாது, அந்தளவுக்கு நம்ம இருப்போம். அதிகபட்சம் மினிமம் சில்வர், கோல்டு இந்த மாதிரி இருந்துக்கோங்களேன். அதோடு நம்ம இருந்துட்டு போயிட்டோமா நமக்கு கொஞ்சம் செலவும் குறையும், திடீர்னு நம்ம அதை வந்து நம்மளால் சமாளிக்கவும் முடியும். அதனால் வந்து என்ன ஒப்பீனியன் பொறுத்த வரையும் யாருமே இந்த மாதிரி அமௌண்ட் அதிகமாக போடாதீங்க. சரி கைஸ், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் கைஸ், நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறது மூலமாக நம்ம மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? முடியும் கைஸ். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் மட்டும் உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் மூலமாக வேணுன்ற வீடியோ மட்டும் சப்போஸ் அந்த லிங்க் வேணும் அப்படின்றவங்க மட்டும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லிங்க்கு சென்ட் பண்ணுறேன். ஒரு பத்து கமெண்ட்டுக்கு மேலே வந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு நான் அந்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அந்த ஆப்பை பற்றி பத்து கமெண்ட் வந்தால் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு நான் அந்த வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதுக்கு முன்னாடி இது வரையும் உங்களுக்கு நம்ம பேசுகிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச வரையும் எல்லாம் லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வியூஸ் நிறையா போகும். நம்ம ஒன் கே அடிக்க போகிறோம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி கைஸ், மறந்துடாதீங்க. வித்ட்ரா ஆப்ஷன் ஜூன் நாலாந்தேதி ஜூன் நாலாந்தேதி என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ணுங்கள். சண்டே, மண்டே இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி எதுவுமே போடாதீங்க. போட்டால் சனிக்கிழமை போடுங்க, இல்லாட்டி சாரி ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அது வரையும் போடாதீங்க. சனி இல்லாட்டி வெள்ளிக்கிழமை போடுங்க. இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாள் போட்டுருங்க. சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாள் போட்டிங்கன்னா அமௌண்ட்டு வர்றது கொஞ்சம் ஸ்பீடாக வரும். சரிங்களா கைஸ், இதுதான் இன்றைக்கான வீடியோ. சரி கைஸ், அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் யார் யாருக்கு வேணும் அமௌண்ட்டு வரும் அப்படின்னு சொல்கிறீங்க மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். பாய் காய்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ கைஸ். Bye guys.